மீனாக்கா,
என்னடா
மீனா குட்டி சொல்லும் போது கூட நான் நம்பலக்கா. இந்த வேஷத்துக்கு தகுந்த பத்து பொருத்தமும் உங்ககிட்ட பக்காவா பொருந்ததுக்கா.
நீ ஒருத்தன் அவளையே நான் கட்டாயப்படுத்தி இந்த வேஷம் போட வச்சிருக்கேன். இவன் ஒருத்தன் சும்மா இருக்க மாட்டான்.
இல்ல சத்தியமா எனக்கே பயமா தான் இருக்குது.
அப்ப நாங்கெல்லாம் எப்படி பயந்துருப்போம்? என்ன வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே.
ஏன்க்கா உனக்கு மனசாட்சியே இல்லையா? உன்னை இந்த நிலைமையில பார்த்ததுக்கு அப்புறம் காமெடி வருமாக்கா? நான் பயத்துல நிக்கேன்க்கா.
நீ அவகிட்ட அடி வாங்காம போக மாட்டேன்னு நினைக்கிறேன். நாம என்ன வேலையா வந்திருக்கோம் அதை மட்டும் பாப்போம்.
ஆனா உங்களுக்கு மட்டும் எங்கதான் புதுசு புதுசா இப்பெல்லாம் யோசிக்கிட்டு இருந்தோ தெரியல.
வேற ஒண்ணும் இல்ல, முள்ள முள்ளால எடுக்கிற கான்செப்ட், வேற ஒண்ணும் இல்ல. நம்மள இருட்டுல போட்டாமல இன்னைக்கு விடிய விடிய அவன் இருட்டுல கிடக்கட்டும்.
அது சரி, மீனாக்காக்கே அந்த வேஷம்.
எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது.
பாவம் என் அக்காவை பாரு எப்படி நிக்கா பாரு. ஆனா என் அக்காவுக்கு இந்த வேஷம் பக்காவா பொருந்திருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு ஆனந்த கண்ணீரே வருது. ஐயா அக்கா அப்படி பார்க்காதக்கா, சிரிப்பு சிரிப்பா வருதுக்கா.
உன் வாய் வச்சுக்கிட்டு நீ சும்மா இருக்க மாட்டே.
இவ்வளவு ரகல நடக்குது, அங்க ஒருத்தர் டூட்டி பாக்குற லட்சணத்தை பத்தியலா?
அவன் கம்பீரமா நிக்கானே, எதுக்கு?
டூட்டி பாக்குறானாமா.
பாவம், என்னென்ன கனவு கண்டுகிட்டு நிக்கானோ யாருக்கு தெரியும். வேற என்ன கனவு காமா? ஆதிராவை தான் நினைச்சுக்கிட்டு நிப்பான். வேற என்னத்துக்கு நிக்க போறான்? பய உள்ள சில மாதிரில நிக்கான்.
ஆனா ஒண்ணு, என்ன வேலைக்காக வந்திருக்கீங்களோ அதை முடிச்சுட்டு அவன்கிட்ட சத்தம் கொடுங்க. அதுக்கு முன்னாடி அவன்கிட்ட தெரியப்படுத்துனீங்க வேண்டான்னு சொல்லிடுவான், பாத்துக்கோங்க.
ஒருவேளை நம்ம திருட நினைச்சு கையில இருக்க துப்பாக்கி வச்சு சுட்டு தள்ளிட்டோம்னா?
வாய்ப்பு இருக்குது. ஆனா பெரும்பாலும் அவன் விசாரிக்காம எதையும் பண்ண மாட்டான். ஆமா, திருட நினைச்சு பிடிச்சாதான் உண்டு.
ஆமா, கூட ஒண்ணு வந்தது, அது எங்க?
அந்த கார்லயே உட்கார வச்சுட்டு வந்துட்டேன்.
அவசரத்துக்கு உதவும் பாத்துக்கங்க.
அதுக்கு தானே தூக்கிட்டு வந்திருக்கு.
குட், என் தம்பிங்கத நீ நிரூபிச்சுட்டாடா.
தேங்க்யூக்கா. நான் அப்படி பாக்கிறதுக்கு அப்புறம் நான் சிரிச்சு விடுவேங்க. சாரிக்கா,
ஏண்டா உன்னை நாங்க எதுக்கு கூப்பிட்டுட்டு வந்தோம்?
துணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டியா வந்தேன். இங்க பாருங்க, மத்தபடி எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது சொல்லிட்டேன். உங்களெல்லாம் பொண்ணு தர விட்டுருவான், என்ன விட மாட்டான்.
சரி, பீஸை எங்க புடுங்கன்னு போய் செக் பண்ணிட்டு வா போ.
அநேகமா பின்னாடி தானே இருக்கும், பாத்துட்டு வரேன்.
ஒருவேளை நின்னுகிட்டே தூங்குறானோ? ரொம்ப சின்சியரா இருப்பானே. என்ன புள்ள சில மாதிரி நிக்கிறான். இப்ப பாரு, சொன்ன மாதிரி பையன் உள்ள தூங்கிட்டு நினைக்க. பாக்குறான் பாக்குறான். அதானே பார்த்தேன், பையன் உள்ள சின்சியரா இருப்பானேன்னு. அவன் சின்சியரா தான் இருக்கான்.
ஏதோ சத்தம் கெட்ட மாதிரி இருந்ததே.
ஏண்டா உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? எதிர் வீட்டுல கூட இப்படி கண் விழிச்சு காவல் காக்குறானே. இவன் போன வேலையை முடிச்சிருவானா என்ன? திருட்டு பவுலே தானே கூட்டு வந்திருக்கோம், அதெல்லாம் பக்காவா முடிச்சிருவான். அவனுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்கும். முடிக்காம இருக்கட்டும், பீச புடுங்குறோம். அதோட அவனுக்கு கொஞ்சம் விளாட்டும் காட்டணும். நாம யாருன்னு அவனுக்கு காட்ட வேண்டாம். என்ன பண்ண போற? வேடிக்கை பாரு. இப்போ பயவுள்ள பீச புடுங்கிருவான். டைம் ஆயிட்டுல. புடுங்கிட்டா.
என்ன என்ன கரண்ட் போயிட்டு வீட்டுக்குள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. சரி, சத்தம் கொடுத்தா பாத்துக்கிறது. சார் சார்,
இவன் கடமை உணர்ச்சிய பாத்தியா? பாரு. ஐயோ அத்தை அத்தை, நான் செத்தேன். இந்த அறவே கடை காருக்குள்ள தானே இருக்க சொன்னான்.
ஆதிரா, நீ என்ன இந்த நேரத்துல இங்க எப்படி வந்த?
செத்தோன்னு நினைக்க. இந்த விக்கி பையன் எங்க போனா? டே விக்கி, சீக்கிரம் வாடா, வசமா மாட்டிக்கிட்டோம். இந்த அறவே கடை கூட்டிட்டு வராத வராதேன்னு சொன்னேன், கேட்டியா? அவசரத்துக்கு உதவான்னு சொல்லி கூட்டிட்டு வந்த, இப்ப அவளாலே மாட்டிக்கிட்டோமே. பொண்ணு தர மட்டும் வாங்கி அடிச்சான்னு வச்சுக்க, ஒன்றரை டன் வெயிட் பூமிக்குள்ள புதைஞ்சிருவான்.
உன்னதான் கேட்க, எப்படி வந்த?
ஆத்தி மிரட்டி கேக்குறானே, அவன் அடிச்சா கூட விட்டுருவான். ஆதிரா கோடியில் வச்சு கைய நம்மள குழி தோண்டி புதைச்சிருவான். எப்படியும் பேயாத நான் போறேன். அதான் முன்னுக்குட்டி எனக்கு இந்த வேஷம் போட்டு என்னங்க கூட்டு வந்திருக்கீ என்ன? ஆமா, இல்லட்டாலும் இந்த ட்ரெஸ்ஸை போட்டா நீ அப்படியே ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருப்ப பாரு. இந்த ட்ரெஸ் போடுற நினைக்கிறா நாங்க படுற பாடு எங்களுக்கு தானே தெரியும்.
உன்னதான் கேட்க, எங்க இங்க வந்த?
மீனாக்குட்டி, நம்ம தப்பிச்சிருவோம். எப்படி சொல்லுத? அவன் தான் விழுந்துட்டானே. அதுக்குத்தான் இந்த விக்கி போய் உள்ள இவளை கூட்டிட்டு வந்திருக்கு. சும்மாவா கூட்டிட்டு வந்திருக்கான்? பொண்ணு தர வீக்னஸ் தெரிஞ்சுதான் ஆதிராவை கூட்டிட்டு வந்திருக்கான். நான் கூட இந்த விக்கி பையன் எதுக்கு ஆதிராவை கூட்டிட்டு வரான் அப்படின்னு நினைச்சேன். பாரு, இந்த பையன் உள்ள வீக்னஸ் தெரிஞ்சுதான் அவளை கூட்டிட்டு வந்திருக்கான். தப்பிக்கிறதுக்கு பையன் உள்ள என்னமா யோசிச்சிருக்கான் பாத்தியா? அதனாலதான் அவன் கள்ள பையன்.
ஐயோ, இதுல ரெண்டு எங்க போச்சுன்னு தெரியலையே. மீனாக்கோ மீனாக்கோ,
அப்படியே கீழே பாருடா. தேவிக்கு அப்படியே கொஞ்சம் சைட்லயும் பாரு.
அத்தி ஆதிரா, இக்க இவ எதுக்கு வந்தா?
காட்டியும் அவதான் கொடுத்தா, இப்ப காப்பாத்தியும் அவதான் வச்சிருக்கா. அவளை பார்த்த உடனே பய உள்ள மெய் மறந்து நிக்கான். இல்லைன்னா இப்ப உக்கிரதாண்டவ ஆடி இருப்பான்டா. ஆனா உன்னோட விக்கி, நீ எது பண்ணாலும் பிளான போட்டு பண்றடா. அப்படி இல்ல, இந்த விக்கி பய உள்ளக்கு எப்ப பார்த்தாலும் குறுக்கு புத்தி,
எக்கோ
நேரெல்லாம் மோத மாட்டான். அது வீக்னஸ் தெரிஞ்சு வச்சுட்டு அதை வச்சு அடிப்பான். அதான் இந்த வேலை பார்த்திருக்கான்.
எக்கா, அவன் அமைதா இருக்கும்போதே நவுண்டுருமா? பீச புடுங்கிட்டு இனி கரண்ட் வராது, போமா.
எங்க போவ? அத அவ சிக்கிட்டால, இனி சரணடைய தவிர வேற வழியே இல்ல.
அந்த விக்ரமும் அப்பனும் எந்திரிச்சு வந்தான், அவ்வளவுதான், நம்ம கதை முடிஞ்சது. நீ எதுக்கு இங்க வந்த?
திட்டாதீங்க.
அக்கா இப்ப சாந்த சொரூபியா ஆயிருவான்க்கா.
டேய், அவன் ஏற்கனவே சாந்த சொரூபி ஆயிட்டான்டா. இதான் சரியான சந்தர்ப்பம், வாங்க சரணடைஞ்சிருவோம். ஆமாமா, எவ்வளவு நல்ல முள்ள இருக்கான், சரணடைஞ்சா மன்னிச்சு விட்டுருவான். வாங்க வாங்க.
ஏ சொல்லு, எதுக்கு வந்த? இங்கெல்லாம் வரலாமா? நீ எதுக்கு இங்க வந்த?
சப்பா, இப்பமே கண்ணை கட்டுதே. அவ சொல்லாம இருந்தாலும் இவன் விட மாட்டான் படுக்க.
அவ எதுக்கோ வந்திருக்கா, விடண்டா. ஏய், நீ எங்க? அப்ப நீ அவளை கூட்டிட்டு வந்தியா?
ஆமா, அவனுக்கு வேலையே தான் பாத்துக்க.
என்னக்கா கண்ணு மட்டும் தான் தெரியுது, ஆளை காணும்.
என்ன பக்கத்துல இப்படி நின்னா நான் எப்படிடா உனக்கு கண்ணு தெரியும்?
ஐயோ அக்கா, குரலை வச்சுதான் குத்து மதிப்பா கண்டுபிடிக்கிறேன். என்னக்கா இது வேஷம்?
இதுதான் ஒரிஜினல். மத்த நேரம் தான் வேஷம் போட்டுட்டு வருவா.
அக்கா நீங்களுமா பிளான போட்டு கொடுத்ததே அவதானே? அப்ப எல்லாரும் ஒன்னா பிளான போட்டு தான் வந்திருக்கீங்களா? எதுக்கு?
கரண்ட கட் பண்ணி விடுறதுக்கு. அடே, இந்த அறவே கடைக்கு யாருடா உண்மை சொல்லி கூட்டிட்டு வந்தது? ஆ, நீங்க வேனுக்குள்ள உட்காந்து பேசுனீங்கல்ல, நான் கேட்டுட்டு இருந்தேன். அதானே பார்த்தேன், உன்கிட்ட யாரு உண்மை சொல்லி கூட்டிட்டு வந்தானே. அநியாயம் வந்து ரெண்டு பேரும் மேல நான் சந்தேகப்பட்டுட்டேன்.
அவங்க தான் கூப்பிட்ட, நீ எதுக்கு வந்த? கொழுப்பு பத்தியா இவனுக்கு?
வேற எங்கேயாவது கூப்பிட்டா வந்திருக்க மாட்டேன், உங்களை பார்க்கலாம்ல அதான் வந்தேன்.
நீ வந்த நான் எப்படி டியூட்டி பார்க்க?
ஆமா, இவ்வளவு நேரம் அங்க விழுந்து விழுந்துதான் டூட்டிய பார்த்தான். உள்ள கனவு உலகத்துல தான் நின்னுகிட்டே நின்னான்.
அதானே, இதுக்கப்புறம் எப்படி டியூட்டியை பார்க்கவா? இதுக்கப்புறம் நீ எங்க டியூட்டி பார்ப்ப?
பொண்ணு தர ரெண்டு உன்னை மாத்தி மாத்தி கேவலப்படுத்துது, நீ பாட்டு நின்னுகிட்டே நிக்கிற.
அவங்களுக்கு போறாம அப்படித்தானே ஆதிரா?
ஆமா,
டேய், உன்னை பார்க்க முடியலடா, இது உனக்கு செட்டே ஆகல. எனக்கு பொண்ணு துறை தானே சந்தேகமா இருக்குடா. நான் பார்த்த பொண்ணு தெரியாது.
கரண்ட கட் பண்ணி விட்டு காமன் நேரம் வீட்டுல இருந்து ஒரு அலற சத்தம் கேட்கல. ஊர் அடிச்சு ஓலையில போட்டு சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கான். படுத்தோன்னு தூக்கம் எங்க வரும்? அதான் மாத்திரை போட்டு தூங்கிருப்பான்னு நினைக்கேன். அதான் அவனால கண்ணு திறக்க முடியல. மூணு மணி நேரம் தான் அதுக்கு வேலையே. அப்புறம் அலறிக்கிட்டு எந்திப்பான் பாரு.
அதுக்குள்ள நாம எஸ்கேப் ஆயிரணும் அப்படித்தானே?
அதான் இல்ல, அதுக்கப்புறம் தான் ஆட்டமே இருக்குது.
ஏ மீனாக்குட்டி, என்ன சொல்ற? பீச மட்டும் தானே புடுங்கன்னு சொல்லி என்ன கூட்டு வந்த, இப்ப வேற ஏதோ பிளான போட்டிருக்க.
இவனெல்லாம் சும்மா விடலாமா என்ன? அதுக்கு மாத்திரை போட்டு தூங்கிருக்கான். ரெண்டு மணி நேரம் முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு மணி நேரம் அதுக்கு வேலையும் இருக்கு. மூடிட்டோம். அதுக்கப்புறம் ஆட்டத்தை பாரு.
நான் டியூட்டி காவலுக்கு நிக்கிறேன், அதை மூணு பேரும் மறந்துட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். மன்னிக்கணும் மிஸ்டர் பொன்னுத்துரை, மூணு பேர் இல்ல நாலு பேர். உங்க ஆதிராவும் இந்த கூட்டத்துல உண்டு, அதை மறந்துடாதீங்க.
நாங்க சும்மா துணைக்கு கூட்டு வந்தோம் நினைச்சியா? உன் வீக்னஸ் தெரிஞ்சுதான் நாங்க கூட்டிட்டு வந்தோம். நீ டூட்டி பாக்கறேன்னு சொன்ன போதான் அவளை கூட்டே வந்தோம்.
இல்லன்னா இவளை வச்சு எங்களுக்கு என்னடா பிரயோஜனம்?
சரி சரி, ரொம்ப அசிங்கப்படுத்தாதீங்க அவளை. அவள பாவம் தானே. இப்ப அவளை வச்சுதான் நம்ம பொழைச்சு நிக்கும்.
ஆ, இவளா? நீங்க ஏமாத்தி கூட்டு வந்திருக்கீங்க. நான் இதை ஒரு நாள் சம்மதிக்க மாட்டேன்.
இல்ல, நானா தான் வந்தேன்.
உன்ன உன்ன ஒண்ணும் பண்ண முடியாது. நீ தான் வந்தியா?
ஆமா, உங்களை பாக்கிறதுக்காக. அதான் அவளே ஒத்துக்கிட்டாளே, எங்களையும் மன்னிச்சு பெருந்தன்மையா விட்டுரு.
ஐயோ, இது என் டியூட்டி நேரம். இங்க பாருங்க, போனது போட்டோம், பீச நான் போட்டு விட்டுருந்தேன். கிளம்புங்க கிளம்புங்க.
முடியாது முடியாது.
ஆ, முடியாது.
முடியாதா? கையில என்ன இருக்கு தெரியல, ஓட விட்டு சுட்டு விட ஓடுங்க.
இங்க பாருங்க மிஸ்டர் பொன்னுத்துரை சார்.
அக்கா, உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். வேண்டாம் அக்கா, ஏன் டியூட்டி டயம், பிளீஸ் போங்கக்கா. பேசாம இந்திய சீன பிரச்சனைக்கு நம்ம அக்கால கொண்டு விட்டுலாம் நினைக்க, பெரிய பிரச்சனையே தீர்த்துறதால.
அதெல்லாம் போக முடியாது. மீனா குட்டி பிளான் போட்டு வந்திருக்கா. நாங்க அதை சக்சஸ் பண்ணணும். நாங்க இந்த ஆபரேஷனை நடத்தியே ஆகணும். இந்த ஆபரேஷனுக்காக இந்த விக்கி நாங்க எப்படிலாம் ரெடி பண்ணிருக்கோம் தெரியுமா?
ஏண்டா அவங்க தான் தெரியாம பண்ணா நீயும் மாடா விளையாட்டு பிள்ளை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. அக்கா சந்தோஷம் தான் தம்பி சந்தோஷம். அக்காவுக்காக அந்த தம்பி என்ன வேணாலும் பண்ணுவான் தெரியும்ல.
தம்பிடா, அக்காடா, இங்க பாருங்க.
ஏ, இதான் சரியான சந்தர்ப்பம். இப்ப அங்க விழுந்துருவான், நம்ம வேலையை பார்க்கலாம். ஓடிங்க ஓடிங்க. ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சீங்க கையில என்ன இருக்குன்னு தெரியல. அதுல எல்லாம் விழுறவன் இந்த பொண்ணு தர கிடையாது. பொண்ணு தரைய பத்தி நல்லா தெரியும்ல. டியூட்டினா டியூட்டியை மட்டும் தான் பாப்பா. ஆதிரா, ரெண்டு ஸ்டெப் பின்னாடி போ.
ஆதிரா, ஒரு ஸ்டெப் முன்னாடி வேணா வா, பின்னாடி மட்டும் போயிடாத. உன்னை நாங்க எதுக்கு கூட்டு வந்தோம்? உனக்கு பெர்ஃபார்மன்ஸே பண்ண தெரியல. இங்க பாரு, அடுத்த ஆபரேஷனுக்குலாம் உன்னை கூட்டு போக மாட்டோம். இப்போ ஒழுங்கா நடிச்சனா உண்டு, இல்ல அடுத்ததுக்குலாம் கூட்டு வர மாட்டோம். இப்போ நான் வார வாரம்லாம் அடம் பிடிக்க கூடாது சொல்லிட்டா ஆதிரா, உன் பெர்ஃபார்மன்ஸ் இப்ப காட்ட டைம். ஆ ஸ்டார்ட்.
அட பாவிங்களா, பச்சை மண்ணு, அதுக்கு இப்படியே ட்ரைனிங் போட்டு கூட்டுறீங்க.
எனக்கு தூக்கமா வருதே.
டேய் பாவண்டா, தூக்கம் வருதுங்க, வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. ம், கிளம்புங்க. என்ன இவ்வளவு சொல்லிட்டு இருக்க, குறு குறுன்னு பாத்துட்டு இருக்கீங்க? அப்ப போக மாட்டீங்க அப்படித்தானே?
நாங்க போட்டு வந்திருக்க பிளானை முடிக்காம இங்க இருந்து போகவே மாட்டோம். நீ கண்டு காணாம இரு, அவ்வளவுதான். கண்டு காணாம இருந்தா பத்திரமா ஆதிரா கூட்டிட்டு போவோம், இல்லன்னு வச்சுக்க.
அதான் பாசம் வச்சுட்டல்ல, விளையாடுங்க விளையாடுங்க. வேண்டாம் சொன்னா கேளுங்க. அந்த ராணிக்கு மட்டும் அடைக்கலம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. காலைல விழுந்து கெஞ்சிட்டு கிடக்கா, என்னால என்ன பண்ண முடியும்? அவளுக்கு இறக்கப்பட வேண்டாம். தமிழ் பாவம் சொன்னா கேளுங்க. போ சொல்லிட்டு போக மாட்டேங்கிறா, பிடிவாதமா பிடிச்சிட்டு உட்காந்துட்டா. என்ன பண்ண? ஏதாவது ஒண்ணு சொல்லி அனுப்ப வழியை பாருங்க. பாருங்க, தமிழுக்கு மட்டும் தெரிஞ்சதே உங்களை மன்னிக்கவே மாட்டாங்க தெரியும்ல. தமிழ் உங்களை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டா. தமிழுக்கு உங்க மேல பைத்தியம் அதிகம், ஆனா வெளியில காட்டிக்க தெரியாது. ராணின்னு சொன்னாலே எப்படி கோபப்படுவாங்கன்னு தெரியும்ல. தெரியும். ஏன் தமிழ் என்ன யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டான்னு தெரியும். இப்ப நான் இவட்டு பழகக்காகங்களையே காலைல விழுந்து கெஞ்சிட்டு கிடக்கா. என்ன என் புருஷன் கூட சேர்த்து வைங்க, புள்ளைய பாக்கணுங்க. என்ன பண்ண முடியும்? அதுக்காக அடைக்கலம் கொடுத்துருவீங்களா? ஐயோ, முதல்ல நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், முடியவே முடியாதுன்னு கெஞ்சுறா. மாமா எப்படியாவது இறக்கம் கட்டுங்க, என் புள்ளைய என் புருஷனையும் பார்க்கணும்னு கெஞ்சுறா. என்ன பண்ண சொல்றீங்க? ராணி புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். உங்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்திடுவாரு. சொன்னா கேளுங்க, அவளை வெளியே அனுப்புங்க. சரி, நான் அவளை கூப்பிடுறேன், நீங்களே பேச அனுப்புங்க. எனக்கு இப்பெல்லாம் யாரையும் கடினமா பேச தெரியாது, என்னால முடியல. நீங்க இறக்கப்பட்டதுக்கு அவ தகுதியானவ கிடையாது. இறக்கப்பட்டதுனால நீங்க பட்டதெல்லாம் மறந்துட்டீங்களா என்ன? தமிழின போய் தான் மன்னிச்சு ஏத்து நீங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
அழகான வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டாதீங்கன்னு அவ்வளவுதான் சொல்ல முடியும். எனக்கும் பயமா தான் இருக்கு. இப்ப நான் என்ன பண்ண? பேசாம மீனா கிட்ட ஐடியா கட்டுருமா? எல்லாத்துக்கும் மீனாவே கூப்பிட்டா அப்ப அம்மா கிட்ட சொல்லுமா? இல்ல, அம்மாவும் வேலை விஷயமா வெளியில தான் அலைஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு ராணி, உண்மையிலே நீ திருந்திருந்தா ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே நீ திருந்திருந்தா உங்க அக்காவும் மாமாவும் சந்தோஷமா வாழ்க்கை. நீ கிளம்பு.
மாமா, நான் ஒண்ணு அக்கா வாழ்க்கை கெடுக்கிறதுக்காக இங்க வரல. நான் மன்னிக்க முடியாத பெரிய தப்பு தான் பண்ணிருக்கேன். இல்லைங்கள, எனக்கு என் குடும்பத்தை பார்க்கணும், என் பிள்ளைங்களை பார்க்கணும், என் புருஷனை பார்க்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன். பிளீஸ் மாமா, ஒரே ஒரு வாட்டி என் பிள்ளைங்களை நான் பார்க்கணும்.
அதுக்கே உங்க மாமா பார்க்க வந்திருக்க.
எனக்குன்னு யார் இருக்கா? எனக்கு தான் யாருமே இல்லையே. எவ்வளவுதான் இருந்தாலும் மாமா இறக்கப்பட்டு எனக்கு ஏதாவது உதவி பண்ணுவாருன்னு தான் மாமா தேடி வந்தேன். நிச்சயமா மாமா எனக்கு உதவாருன்னு நினைச்சுதான் வந்தேனே தவிர மாமா வாழ்க்கை கெடுக்கும் நினைச்சு நான் வரல. மாமா குணத்துக்கு நிச்சயமா இறக்கப்படுவாரு, ஏதாவது உதவி பண்ணுவாருன்னு நான் வந்தேன்.
அவர் இறக்கப்படுவாரு உண்மைதான், ஆனா அவர் வாழ்க்கை நாசமான ஆயிரும், புரியுதா? தமிழுக்கு உன் பேரை சொன்னாலே பிடிக்காது. ஏன்னா நீ செஞ்ச துரோகம் அப்படி. உன்னை வளர்த்து ஆளாக்குனவன் கூட பாக்கல, உன்னை தாய் ஸ்தானத்துல இருந்து வளர்த்து ஆளாக்குனா அந்த பாசம் கூட உனக்கு இல்லாம அவ வாழ்க்கையே தட்டி பறிக்க நினைச்சவதானே நீ. இப்ப திடீர்னு வந்து நான் திருந்திட்டேன் ஏதாவது பண்ணுங்கன்னா அவ எப்படி நம்புவா? எப்படி நாங்க நம்ப வைக்க முடியும்? மறுபடி இவர் வெளியில வர்றதுக்கா? என் பையனும் என்ன மன்னிக்கவே மாட்டானுவ. பாரு, அவரு ஒரு பையனும் மேல உசுரா இருப்பாரு. இந்த மாதிரி வேலை எல்லாம் பார்த்தா தெரிஞ்சா அவ்வளவுதான், அவனு தோளுக்கு மேல வளர்ந்த பயில்வ. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ கிளம்பு.
தெரியும், எனக்கு யாருமே உதவி பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். சரிங்க மாமா, நான் அங்க போக வேண்டாம், அவங்கள பார்க்கவும் வேண்டாம். ஒரே ஒரு வாட்டி இந்த ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வாங்க, நான் ஒரு ஓரமா நின்று பார்த்துட்டு அப்படியே போயிடுறேன் மாமா.
இல்ல, நம்பதுக்கு எங்களுக்கு பயமா இருக்குது. இறக்கப்பட்டு நாங்க ஏதாவது மாட்டிக்கிட்டேன்னா என்னால முடியாது ராணி. நீ வேற யார்ட்டையோ உதவி கேட்டுக்க. இன்னொன்னு, நான் நிச்சயமா இல்ல உதவி பண்ண முடியாது. உன் சம்மந்தி, அதான் உங்க வீட்டு பொண்ணு இப்போ எங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கா. விக்கி என்ற விக்னேஷ் கேள்விப்பட்டிருப்பிய, அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறா. இந்த நேரத்தை உனக்கு அடைக்கலம் கொடுத்து அதனால பிரச்சனையாயி ஆனந்திய உங்க மாமியார் இங்க இருந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான், விக்கி எங்களை சும்மாவே விட மாட்டான். விக்கிக்கு விரதமா எங்களால எதுவும் பண்ண முடியாது. பாரு, உனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை என்ன பண்றியா?
என் பிள்ளைகளை பார்க்கதா இருந்தா எது வேணாலும் பண்றேன்.
அந்த பிள்ளைங்களை அனாதையா போட்டுட்டு போகும்போது உனக்கு இது தெரியல?
புத்தி வேலை செய்யல மாமா, பட்டதுக்கு அப்புறம் தானே தெரியுதே. அதை மாத்த முடியாது, அதை திருத்தி எழுதவும் முடியாதுன்னு இப்பதானே மனசு உணருது. எலா ரத்தம் ஆடிட்டேன். இப்ப எனக்கு இப்ப அழுதுக்கு கூட முடியல மாமா, அவ்வளோ அழுது முடிச்சிட்டேன். இப்ப இருக்க ஒரே ஒரு ஆசை, என் பிள்ளைங்களை பார்க்கணும், அவ்வளவுதான்.
சரி, நாங்க ஒரு ஐடியா கொடுக்கோம், அது மாதிரி செய்யி. ஒருவேளை அவன் மனசு வச்சா உன் குடும்பத்தை நீ பார்க்கலாம்.
யாருன்னு சொல்லுங்க மாமா, அவங்க கால்ல விழுந்தாது என் புருஷன் என் பிள்ளைங்களை நான் பார்க்கணும்.
இது சரிப்படுமா என்ன? அதான் இவ்வளவு சொல்றல, நம்மளும் என்னதான் பண்ண முடியும்? சரி, முயற்சி பண்ணி பார்க்கலாம். சொல்லுங்க. இங்க பாரு, அவனை போய் பாரு. அவன் மனசு வச்சா.